நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுடைய பத்து விமானங்களை போட்டு தள்ளிய இந்தியா முன்னூறு கிலோமீட்டர் வரைக்கும் பாகிஸ்தான் உள்ளே சென்றது. அலறும் பாகிஸ்தான். இந்த செய்தியுடன் வந்து காசாவில் அமைதி திரும்பியது. ராணுவத்தை வாபஸ் பெற்ற பெஞ்சமின் நேத்தன்யாகு குஷியில் டொனால்டு ட்ரம்ப் உலக தலைவர்களுக்கு நன்றி சொன்னாரு. படையை வாபஸ் பெற்ற பிறகு காசாவுடைய சூழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்றத விரிவா இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முதல்ல பாகிஸ்தானுடைய விமானங்களை காலி செய்த இந்தியா என்ற விவரத்தை விரிவா பார்த்து விடலாம். ஆபரேஷன் சிந்தூர் தருணம் நம்முடைய விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்றார். அப்போது பத்திரிகையாளர்கள் வந்து ஆபரேஷன் சிந்தூர் முடிந்து போய்விட்டது, ஆனாலும் அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஐந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுலயும் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ரஃபேல் விமானத்தையே சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றது இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்தினதை பற்றியா இல்ல பாகிஸ்தானுடைய விமானங்களை நம்ம காலி செய்ததா, விவரங்களை சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்கின்ற பொழுது நம்முடைய ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் அவர்களை பொறுத்த வரைக்கும் போருன்னு வந்தா இழப்புகள் இருக்கத்தான் செய்யும். இழப்புகளை தாண்டி நாம சாதித்திருக்கின்றோமா, வெற்றி பெற்றிருக்கோமா, இலக்குகளை அடைந்து விட்டோமா, அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கும் ஒரு கவலை தான். ஏன்னா விமானப்படை என்கின்ற போது ஐந்தாம் இடத்தில் இருக்கிறோம், கப்பல் படை என்கின்ற போது நான்காம் இடத்தில் இருக்கின்றோம், காலாட்படை என்கின்ற போது இரண்டாம் இடத்தில் இருக்கின்றோம். அதே மாதிரி கண்காணிப்பு விஷயங்களும் சரி, போர் தடவாளங்களும் சரி வல்லரசுக்கு இணையாக வைத்திருக்கின்றோம். எஸ் போர் ஹண்ட்ரட் வச்சிருக்கிறோம், ரஃபேல் விமானம்லாம் வச்சிருக்கிறோம். அப்படி இருந்தாலும் பாகிஸ்தான் என்ற ஒரு சின்ன நாட்டிடம் வந்து ஐந்து விமானங்களை இழந்து விட்டோமே. டொனால்டு ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய அதிபர் அவர் பொய் சொல்வாரா? அவருக்கு வந்து உலக அமைப்புகள் நிறைய இருக்கிறது. பாகிஸ்தான்காரன் அவங்ககிட்ட உண்மையை சொல்லியிருப்பான், ஆனால் நம்மகிட்ட உண்மையை சொல்லியிருக்க மாட்டான். நம்முடைய விமானங்களை இழந்து விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கவலையில் இருந்தாங்க. ஆனால் நேத்து ஆபரேஷன் சிந்தூர் நடந்து நான்கு மாதத்துக்கு பிறகு உண்மையை வெளிப்படுத்தினார் நம்முடைய ஏர் மார்ஷல் அமர்பிரீத் சிங் அவர்கள். இண்டன் விமானப்படை தளத்துல விமானப்படை கண்காட்சியானது இந்த மாதம் இறுதியில நடைபெற போகுது. அந்த விஷயங்கள்லாம் பார்வையிட்டு வந்து பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல பாகிஸ்தானுடைய எட்டு அல்லது பத்து விமானங்களை நாம சுட்டு வீழ்த்திருப்போம். அந்த விமான வகைகளை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவினுடைய எஃப் சிக்ஸ்டீன் விமானங்களும் அடங்கியது, சீனாவினுடைய ஜே எஃப் செவன்டீன் என்ற விமானங்களும் அடங்கி இருக்கிறது. இதுல எஃப் சிக்ஸ்டீன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய போர் விமானம், உலக நாடுகளுக்கு அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வித்திருக்கிறான். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கும் அமெரிக்காக்காரன் வித்திருக்கிறான். ஆனா இந்த விமானத்தை கொடுக்கும் பொழுது பாகிஸ்தான்காரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில வழிகாட்டு நெறிமுறைகளை அமெரிக்கா சொல்லியிருந்தது. என்ன தெரியுமா? எஃப் சிக்ஸ்டீனை நீங்க இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அது பயங்கரவாதிகளை ஒழிப்பதற்கு மட்டும்தான் எஃப் சிக்ஸ்டீனை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைன்னா போர் பயிற்சி செய்வதற்காக பயன்படுத்திங்க, ஆனால் இந்தியா மீது மட்டும் எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தி நீங்கள் தாக்குதலை தொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேச நாடு என்ற அடிப்படையில் எஃப் சிக்ஸ்டீனை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்காக்காரன் சொன்னானா, இல்லை இந்தியாவுக்கு எதிராக நீ பயன்படுத்தினா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருக்குது, எங்களுடைய விமானம் எஃப் சிக்ஸ்டீனை போட்டு தள்ளிடும், அதற்கு பிறகு எங்கள் விமானத்தினுடைய நம்பிக்கையானது உலக அளவில் குறைஞ்சிவிடும், நிறைய நாட்டுக்கு விற்றுருக்குறோம், அதனால மீண்டும் அந்த விமானங்களை உற்பத்தி பண்ணி நாங்கள் விற்க முடியாது, அதனால இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தாதப்பா, ரஃபேல்லாம் வச்சுக்கிறாங்க, போட்டு தள்ளிடுவாங்கோ, நிறைய கண்காணிப்பு விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க எல்லையில அப்படின்னு நினைச்சு சொன்னானே அவனுக்கு தெரியல. இந்தியாவுக்கு எதிராக எஃப் சிக்ஸ்டீனை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்ன அமெரிக்காவோட பேச்சையெல்லாம் மீறி ஆபரேஷன் சிந்தூர் தருணத்தில் எஃப் சிக்ஸ்டீனை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராக பயன்படுத்தி இருக்கின்றான். அப்படி பயன்படுத்துகின்ற அந்த தருணத்தில் இந்தியா பொறுத்த வரைக்கும் இது அமெரிக்கா விமானம், இது சீனா விமானம் என்று பாகுபாடு எல்லாம் பார்க்காம நமக்கு எதிராக எவன்லாம் களத்தில் இறங்கினானோ அவனெல்லாம் போட்டு தள்ளுறான்னு சொல்லி போட்டு அமெரிக்கா விமானங்களையே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சை போட்டு தள்ளியிருக்காங்க. சீனா விமானங்களையும் அஞ்சு போட்டு தள்ளி இருக்கிறாங்க. இதில் சீன விமானத்தை பொறுத்த வரைக்கும் ஜேஎஃப் செவன்டீன் இந்த விமானங்கள் எந்த போர் சூழலில் பயன்படுத்தப்பட்டதுன்னு தெரியல. அதனால சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து எங்களுடைய விமானத்தை பயன்படுத்தியா எந்த அளவுக்கு எஃபெக்டா இருக்குதுன்னு பார்க்கலாம், ஒருவேளை ஜேஎஃப் செவன்டீன் ஆனது சிறப்பாக செயல்பட்டா அதையே நாங்கள் உலகத்துக்கு எடுத்துக்காட்டா வச்சு நாங்கள் தயாரித்து வச்சிருக்கக்கூடிய ஜேஎஃப் செவன்டீனை பல நாட்டுகளும் விற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரன் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த சொல்லியிருப்பான். அதனால தான் நம்ம பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ஜேஎஃப் செவன்டீனை அதிகமாக பயன்படுத்தினா, அப்படி அதிகமாக பயன்படுத்துகின்ற போது நம்ம என்ன பண்ணுவோம், போட்டு தள்ள மாட்டோமா? அதனால சீனாவுடைய ஜேஎஃப் செவன்டீனும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தள்ளணும். அதில் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, விமானங்கள் நம்ம நாட்டு எல்லையை நோக்கி பறந்து வருகின்ற பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது நான்கு விமானங்களை போட்டு தள்ளி இருக்கிறோம். இப்படி நம்ம நாட்டை நோக்கி வருகின்ற விமானங்கள்ல ஒரு விமானம் கண்காணிப்பு விமானம். அந்த விமானம் கண்காணித்து தான் இந்தியாவுடைய விமானங்கள் எங்க பறக்குது, கண்காணிப்பு விஷயங்கள் எங்க இருக்கிறது, ஏவுகணைகள் எங்கே பொருத்தப்பட்டிருக்கிறது, பீரங்கி எங்கே பொருத்தப்பட்டிருக்குது, ராணுவ வீரர்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று கண்காணிப்பதற்காக ஒரு விமானம் வரும். அந்த விமானத்தை நாம போட்டு தள்ளி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, விமானத்தின் மூலமாகவும் போட்டு தள்ளியிருக்கோம், தரையிலிருந்து துல்லிய தாக்குதல் மூலமாகவும் அந்த விமானங்களை போட்டு தள்ளி இருக்கிறோம். வெறுமனே பத்து விமானங்களை மட்டுமா நம்ம சுட்டு தள்ளணும், அதை தாண்டி நான்கு ரேடார்களையும் போட்டு தள்ளியிருக்கோங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு இடங்கள்ல உட்காந்தீங்கன்னு இந்த விமானம் அங்க போ, இந்த வீரர்கள் அங்க போ என்று கட்டளையிடக்கூடிய அந்த கட்டமைப்பையும் போட்டு தள்ளியிருக்கோம். ரெண்டாவது கட்டுப்பாட்டு மையங்களையும் ரெண்டு இடத்துல போட்டு தள்ளியிருக்கோம். அது மட்டும் இல்லாம ரெண்டு ஓடுபாதை தளங்களையும் போட்டு தள்ளி இருக்கிறோம் நாம ஆபரேஷன் சிந்து தருணத்துல. அது மட்டும் இல்லாம மூன்று ஹேங்கர்களையும் போட்டு தள்ளி இருக்கிறோம். அது மட்டும் இல்ல, தரையிலிருந்து ஏவுகணை ஏவுகின்ற இடம் அதையும் மொத்தமா போட்டு தள்ளியிருக்கோம். இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா, பராமரிப்பு இடத்தில் இருக்கக்கூடிய ஐந்து விமானங்களையும் போட்டு தள்ளி இருக்கிறோம் நாம.
மொத்தமாக பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் எல்லையில இருந்தா தானடா நீ போட்டு தள்ளுவ எங்களை அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லையை தாண்டி முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்துல கொண்டு போய் விமானங்களை பதுக்கி வச்சிருந்தான். ஆனா நாம விடவே இல்லைங்களே. நம்முடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடு இல்லை ஆகாஷ் ஏவுகணை இவற்றை கொண்டு கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய விமானங்களை போட்டு தள்ளியிருக்கும். உலக வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா நீண்ட தூரம் சென்று ஒரு ஏவுகணை மூலமாக ஒரு விமானப்படை தளத்தையோ விமானத்தையோ அழிக்கக்கூடிய திறன் இந்தியாவுக்கு இருக்குது என்று நிரூபிக்கும் விதமாக முந்நூறு கிலோமீட்டர்ல நம்ம ஏவுகணை ஏவி அழிச்சிருக்கோம். இதுவே மாபெரும் சாதனை. பாகிஸ்தான்காரன் நம்முடைய படை பலத்தை கண்டு மிரண்டு தான் போயிருப்பான். நேரா போய் அடிப்பதை விட, விமானம் குண்டு வீசி அழிப்பதை விட நாம அழகா வந்து பாத்தீங்கன்னா இங்கிருந்தே ஏவுகணை கொண்டு அடிச்சிருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது, பாகிஸ்தான் எல்லைக்குள்ள முந்நூறு கிலோமீட்டர் சுற்றி திரிந்திருக்கிறோம். எந்த விதமான ரேடார்லையும் நம்ம விமானங்கள் சிக்கவே இல்லை, நம்ம விமானங்களை சுற்று வீழ்த்தவே இல்லை. ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நிறைய புனைக்கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களாம். என்ன புனைக்கதையை சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவங்க பத்து விமானங்களை தானே சுட்டு வீழ்த்துந்தா சொன்னாங்க, அதெல்லாம் பொய்யுங்க. ஏன் தெரியுமா, நாங்க இந்தியாவுடைய பதினஞ்சு விமானங்களை சுட்டு வீழ்த்தி விட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாகிஸ்தான் சொல்லிச்சான். பாகிஸ்தான் கிட்ட நாம கேட்டோம், அப்படியாப்பா பதினஞ்சு விமானங்களை சுட்டு வீழ்த்திட்டியா அப்படின்னு ஆதாரத்தை கொடு அப்படின்னு கேட்டோம். அதுக்கு எடிட் செய்யப்பட்ட வீடியோக்களையும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக உருவாக்கப்பட்ட போட்டோக்களையும் தபாத்தியா ரஃபேல் விமானங்களே போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களாம். ஆனா இதெல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் மூலமாக உருவாக்கப்பட்ட போட்டோக்கள், இது உண்மை இல்லையே அப்படின்னு சொன்ன பிறகு பாகிஸ்தான் காரனால இல்ல இல்ல அது உண்மையானதுதான் என்று மறுக்க முடியல. ஆனா நாம பாகிஸ்தானுடைய விமானப்படை தளத்துல குண்டு போட்டதையும் அதோட அங்கிருந்த விமானங்களை அழிஞ்சதையும் எல்லையில எத்தனை விமானங்களை சுட்டு வீழ்த்தணும் என்ற வீடியோவையும் பாகிஸ்தானுக்கு ஆதரவா காட்டணும், தவறு ஆதாரமா காட்டணும். அது மட்டும் இல்லாம உலகளவு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நாட்டு பார்வையாளர்களுக்கும் போட்டு காட்டணும் பாகிஸ்தான்ல எந்த மாதிரி சேதாரத்தை அடிச்சு தள்ளியிருக்கும் பாருங்க. ஏன்னா பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் இந்தியா பொதுமக்கள் மீது தாக்குதல் தொடுத்தாங்க, ரெண்டாவது பயணிகள் விமானத்தின் மீது தாக்குதல் தொடுத்தாங்க அப்படின்னு பொய் சொல்லி போட்டான். ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் விமானப்படை தளத்தை எப்படி குறி வச்சு அடிச்சோம், பயங்கரவாதிகளை எப்படி துல்லிய தாக்குதல் மூலமாக அழிச்சோம் என்பதை பற்றியெல்லாம் வீடியோவா எடுத்து வச்சிருந்தோம், போட்டோக்களை எடுத்து வச்சிருந்தோம். அதனால அமெரிக்கா ஒன்றும் பார்த்தீங்கன்னா விமானத்துல எத்தனை தலைமுறை விமானங்கள் உருவாக்கினாலும் இந்தியாவினுடைய திட்டமிடல்ல எந்த நாட்டு விமானம் தப்பிக்காது என்பதை இன்னைக்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதனால ஜேஎஃப் செவன்டீனா இருக்கலாம், எஃப் சிக்ஸ்டீன் அமெரிக்கா விமானமா இருக்கலாம், யார்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட அதை சரியா பயன்படுத்துகின்ற தொழில்நுட்பம் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அமெரிக்கா விமானமே இருந்தாலும் சரி அது தப்பிக்கும் என்பது இதன் மூலமாக உணர்த்தப்பட்டிருக்குது. ஸோ பாகிஸ்தானுக்கு மொத்தமாக பெருத்த சேதாரத்தை ஆபரேஷன் சிந்தூர் தருணத்தில் நாம் விளைவித்திருக்கின்றோம். இதனுடைய மௌனத்தை நீண்ட நாள் கழிச்சு எதற்காக கலைத்தாங்க என்று நமக்கு தெரியவே இல்லை. ஒருவேளை பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ இழப்புகள் ஏற்படுத்தியிருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டு மக்கள் கொதித்து எழுந்து போராட்டம் செய்து அந்த நாட்டில் கலவரம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதனால் வேண்டாம் என்று ஒரு நல்ல எண்ணமாக இருக்கலாம். ஆனால் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு விமானங்களை சுட்டு வீழ்த்தினான்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நம்முடைய ஏர் மார்ஷல் அவர்கள் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க, ரொம்ப இழப்பை ஏற்படுத்தி விட்டோம் பாகிஸ்தானுக்கு, அந்த நாட்டு மக்களுக்கு அதெல்லாம் தெரியத்தான் செய்யும். ஏன்னா வீடியோ ஆதாரங்களை காட்டணும். அப்போ அந்த மக்களை வந்து அமைதிப்படுத்த வேண்டும் என்றால் இந்தியாவுடைய விமானங்களை நாங்களும் சுட்டு வீழ்த்தணும் என்று சொல்லணும் இல்லையா? அதனால் அந்த மக்களை அமைதிப்படுத்துறதுக்காக அவங்க புனைக்கதைகளை சொல்கிறாங்க. ரெண்டாவது, இந்தியாவுடைய பதினஞ்சு விமானங்களை சுட்டு வீழ்த்தினதாக அவங்க நினைக்கட்டுமே, நமக்கு தான் நல்லது. ஏன்னா அடுத்த முறை சண்டைக்கு வருகின்ற போது இந்தியா கிட்ட விமானமே இல்லை, மொத்தத்தையும் நாம் வந்து தூள் தூளாக்கிட்டோம் அப்படின்னு அவங்க நினைக்க போகிறாங்க. அதன் மூலமாக எனக்கு தெரிஞ்சு பாகிஸ்தானுக்கு கூடுதலான இழப்பு தான் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏர் மார்ஷல் அவர்கள் சொன்னாருங்க. அதனால் பாகிஸ்தானுடைய ஒட்டுமொத்த வான் கட்டமைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக காலி பண்ணியிருக்கோம். இதில் மோடியோ அமித்ஷாவோ ராஜ்நாத் சிங்கோ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி தலையிடாதது நம்ம வெற்றிக்கான காரணமாக இருக்குது. ஒருத்தர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்ட பிறகு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கணும் என்ற கட்டளை மட்டும்தான் இடணும். ஏன்னா அனுபவசாலிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா விமானப்படை தளபதிகள், இராணுவப்படை தளபதிகள், கப்பற்படை தளபதிகள், முப்படை தளபதிகளும் உட்காந்து பேசட்டும். பாகிஸ்தானுக்கு எந்த மாதிரி அடி கொடுத்து பாடம் கட்டணுமோ அவங்க கொடுப்பாங்க என்று நம்முடைய நாட்டு தலைவர்கள் நினைச்சிருக்காங்க. முழு சுதந்திரத்தை கொடுத்துருக்காங்க. அதனால தான் இந்த வெற்றி கிடைச்சது அப்படின்னு நேற்று சொல்லியிருக்கிறாரு. வருங்காலத்தில் பாகிஸ்தான் வாலாட்டினா வரலாறுகள் மாற்றி அமைக்கப்படும் அப்படின்றத நேற்றே நம்ம பார்த்தோம். இதுக்கு சபா ஷெரீப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிமே இந்தியா பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எங்களுடைய ஒட்டுமொத்த சக்தியும் ஒன்று திரட்டி இந்தியாவுக்கு எதிராக பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், அடுத்த முறை இந்தியா கிட்ட இதை விட கம்மி அடி வாங்குறாங்களா இல்லை அதிகமாக அடி வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு கூடுதலாக பாகிஸ்தானை பற்றி இன்னொரு தகவலையும் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய கம்பெனியானது பாகிஸ்தானே வேணடா சாமி என்று விட்டுட்டு ஓடி இருக்கிறது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் பிஎன்ஜி இருக்கு தெரியுமா? அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு பாகிஸ்தானே வேணடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு கராச்சி மற்றும் பலூச்சிஸ்தானில் கம்பெனி வச்சுருந்தாங்க. எனக்கு தேவையில்லடா அப்படின்னு சொல்லிட்டு கம்பெனியை மூடிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து அந்த கம்பெனியானது அந்த இடத்துல ஸ்கின் கேர் கிளீனிங் பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி செய்திருந்தது. பல டயட்டுக்கான பொருட்களையும் உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி தான் தயாரிச்சது. அப்புறம் Pantene, Tide, Oral B, Gillette, Old Spice, Ariel, Pampers, Vicks இது போன்ற பல பொருட்களை வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் உற்பத்தி செஞ்சது பிஎன்ஜி. ஆனால் இன்னைக்கு ஏண்டா அங்கேருந்து போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிலையான ஆட்சி அல்ல, உள்நாட்டு பிரச்சனை இருக்கிறது, தொடர்ந்து நிதி நிலைமையானது வீழ்ச்சி அடைகிறது. அது மட்டும் இல்லாமல் சீனாவுடைய பொருட்கள் அதிகமாக அங்கே இறக்குமதி ஆகுது. ஆகையினால இங்கே கம்பெனி வச்சிருந்தா சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக் அண்ட் கேம்பலானது கம்பெனியை மூடிட்டு கிளம்பி போகிறாங்க. இதன் மூலமாக வேலை வாய்ப்பானது காலியாகிறது.
பாகிஸ்தான் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய போகுது. ஏன்னா பாகிஸ்தானை நம்பி எவனும் அந்நிய முதலீடு அங்கே வந்து தொடங்குவதும் கிடையாது, முதலீடு போகிறதும் கிடையாது. இருக்கிற கம்பெனி இப்போ காலியாகுது. அதனால் இத்தனை நாளும் மலிவான விலையில் கிடைத்த எந்த பொருட்களும், ஸ்கின் கேராக இருக்கலாம், ஷாம்புகளாக இருக்கலாம், டயட் பொருட்களாக இருக்கலாம், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இனி கிடைப்பதற்கு வாய்ப்பில்லையப்பா அப்படின்னு ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் ஆனது சொல்லிட்டு பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புதுங்க. அந்த நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎன்ஜி ப்ராடக்டை பயன்படுத்தியிருந்தாங்க. எங்களை விட்டு போறீங்களே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாவது, சைனாவிலேருந்து நிறைய பிளேடு வருதுங்க, அதெல்லாம் எங்களால் பயன்படுத்த முடியலைங்க. ஜில்லெட் மூலமாக நாங்கள் அடிக்கடி ஷேவ் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு எங்களை விட்டுட்டு ஜில்லெட் நிறுவனம் போகிறது எங்களுக்கு மன வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் தடுத்து நிறுத்தணும் என்று கோரிக்கை வைப்பதில் நேரடியாக கம்பெனிக்கே கோரிக்கை வச்சிருக்காங்க. போதுண்டா சாமி, தீவிரவாத தாக்குதல தாக்கு பிடிக்க முடியல பாய் சொல்லிட்டு பிஎன்ஜி ஆனது கிளம்புகிறது. அது போறது மீண்டும் இந்தியாவிலே வந்து தொடங்கினா நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்பதான் பாகிஸ்தான்காரன் வயிறு எரிவான். இதற்கிடையில ஹமாஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேத்தே ட்ரம்ப் அவர்கள் கடைசி எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த பாருங்க, ஒரு முடிவை எடுங்க, முடிவு எடுக்கலன்னு வச்சுங்களேன் வரலாற்றுல நீங்க சந்திக்காத அளவுக்கு பேர் இழப்பை சந்திப்பீங்க அப்படின்னு ஹமாஸுக்கு மிரட்டல் விட்டுருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். உடனடியாக சிந்தித்து பார்த்த ஹமாஸு பெஞ்சமின் நேத்தன்யாகுவே வந்து பாத்தீங்கன்னா கனவுலும் எண்ணி பார்க்காத அளவுக்கு அழிவை தருகின்றான் ஹமாஸுக்கு. அதுல நேரடியாக அமெரிக்காவும் இறங்கினா சுத்தமா நம்ம சோழியை முடிச்சிருவாங்க. அதனால அமெரிக்காவுக்கு நாம சிலவற்றை விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும் என்பதற்காக பணைய கைதிகளை எல்லாம் விரைவாக பரிமாறிக்கொண்டார்கள். எந்த விதமான பணைய கைதிகளும் வச்சில்ல. இறந்தவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலிடம் கொடுத்துட்டாங்க. இஸ்ரேலும் வந்து பார்த்தீங்கன்னா பணைய கைதிகளை விட்டுட்டாங்க. ஸோ நேற்று தாக்குதல் இருந்தது. இன்னைக்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலானது தன்னுடைய படைகளை திரும்ப பெற்றிருக்கிறது. மூவாயிரம் ஆண்டு காலமாக மத்திய கிழக்கு பகுதியில் பதட்டம் நிலவிக்கொண்டே இருந்தது. நான் இன்னைக்கு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துழைத்த அரபு நாடுகளுக்கு இல்லையா அத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நன்றி சொல்லியிருக்கின்றார். ஒரு உன்னதமான தருணம். இந்த மாதிரி நாளை நிறைய வாட்டி நிறைய பேர் எண்ணி பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு படைகளை வாபஸ் பெற்றிருக்கிறோம். ஒன்று, ரெண்டு பேரும் சகஜமாக வந்து பார்த்தீங்கன்னா பணைய கைதிகளை வந்து விடுவித்திருக்கின்றார்கள். மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இடங்களில் குடியேறுவதற்கான முன்னேற்பாடுகள் நம்ம செய்வோம். அது மட்டும் இல்லாமல் எகிப்தில் பேச்சுவார்த்தை நடக்க போது அந்த பேச்சுவார்த்தையில் ஆக்கப்பூர்வமான பல விஷயங்கள் பேசி முடிக்கப்பட வேண்டும். அப்படி மீண்டும் ஹமாஸானது ஆயுதத்தை கையில தொட்டா அமெரிக்கா தான் களமிறங்கும். எகிப்தில் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில யாரெல்லாம் கலந்து கொள்ள வேண்டுமோ அவங்கள அத்தனை பேரையும் கொண்டு போய் உட்கார வச்சு பேச்சுவார்த்தை நடத்துங்க. விரைவாக இருக்கின்ற பிரச்சனையை தீருங்க.
மூவாயிரம் ஆண்டு காலமாக சண்டை போட்ட அந்த சூழ்நிலை மீண்டும் வரவே கூடாது, பொறுப்புணர்ந்து விட்டு கொடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசாவில் அமைதி திரும்பி வந்ததை கொண்டாடும் விதமாக தன்னுடைய சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். இந்த அமைதி திரும்பியதுக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கின்றார், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கின்றார். ஸோ உலகம் அமைதியாக இருந்தால் தான் பொருளாதாரத்தில் முன்னேற முடியும். ஆனால் மதங்களை அடிப்படையாக வைத்து மக்களை பிரித்து சண்டை போடுறது எனக்கு ஏற்புடையது கிடையாது. டொனால்டு ட்ரம்ப் மீது நமக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்குது. ஆனால் காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தது மகிழ்ச்சியாக தான் இருக்கிறது. காசாவில் எப்பொழுது மீள் குடியேற்றம் என்று ட்ரம்ப் அவர்கள் சொல்லவே இல்லை. விரைவில் எதிர்பார்ப்போம். ஹமாஸ் பொறுத்த வரைக்கும் இருபது அம்ச திட்டத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் அந்த மீள் குடியேற்றமானது காசாவில் இருக்கும் என்று சொல்கிறாங்க. பாலஸ்தீனம் வந்து பார்த்திங்கன்னா தனி நாடாக தான் இருக்கும். பாலஸ்தீனியர்கள் தான் காசாவை ஆட்சி செய்வார்கள். இஸ்ரேலானது காசாவை ஆட்சி செய்யக்கூடாது என்ற ஒப்பந்தமும் கையெழுத்தாயிருக்கிறது. சரி, எப்படியோ ஒன்று போர் முடிவுக்கு வந்ததா அதுவே நல்லது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி.